எங்கள் அப்பா அம்மா எனக்குன்னு வந்து கல்யாண செலவு எதுவுமே பண்ணல.
ரஜினி சார். ஓ, எல்லாம் ரஜினி சார் தான் பண்ணியிருக்காங்க.
கம்ப்ளீட் ரஜினி சாரு அம்மா, அம்மாவும் சாரும் நான் வந்து என்னைக்குமே மறக்கக்கூடாது.
ஓ, இப்போ காலையில் 6 மணி ஷூட்டிங் இருக்குது, சன்ரைஸ் ஷாட் எடுக்கணும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து நைட்டு 9-10 மணி விட்டால் கூட, இல்லை 12 2 மணி கழிச்சிட்டு போனால் கூட, அதுக்கப்புறம் போய் அவர் குளிச்சுட்டு பூஜை பண்ணிட்டு தான் சாப்பிட்டு தூங்கி திரும்ப வருவாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது எந்த?
ஆமாம், இப்போ வந்து ஈரத்துண்டு குளிச்சுட்டு அந்த ஈரத்துண்டே கட்டிக்குவார், பெரிய துண்டாக இருக்கும். அதை கட்டிக்கிட்டு போய் உக்காந்தாருன்னா half an hour 1 hour.
இப்போ காலையில் 6 மணி ஷூட்டிங் இருக்குது, சன்ரைஸ் ஷாட் எடுக்கணும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து நைட்டு 9-10 மணி விட்டால் கூட, இல்லை 12 2 மணி கழிச்சிட்டு போனால் கூட, அதுக்கப்புறம் போய் அவர் குளிச்சுட்டு பூஜை பண்ணிட்டு தான் சாப்பிட்டு தூங்கி திரும்ப வருவாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது எந்த?
ஆமாம், அப்பா வந்து டெய்லி ராவந்தர் சாமி கும்பிடுவார். அப்போ வந்து ஈரத்துண்டு குளிச்சுட்டு அந்த ஈரத்துண்டே கட்டிக்குவார், பெரிய துண்டாக இருக்கும். அதை கட்டிக்கிட்டு போய் உக்காந்தாருன்னா half an hour 1 hour கும்பிடுவார். எனக்கு தெரியல, சின்ன ரூமு தான். அப்போ பூஜை ரூம் வந்து சின்ன ரூம் தான், மேலே பெட்ரூமும் அவருக்கு சின்ன பெட்ரூம் தான். அதெல்லாம் அவர் இருப்பார் எப்பயுமே. சாமி கும்பிட்டாருன்னா அந்த ராவந்தர் சாமி படம் கூட இப்போ நான் என் வீட்டில் வச்சுருக்கேன். அப்போ அதுக்கப்புறம் பெரிய படமாக வச்சிட்டாரு, பிடிச்சாரு. அந்த மாதிரி வரும்போது அந்த படம் வந்து அப்போ எடுத்துட்டு வேற வைக்கும்போது என் மனசில் வந்து படிச்சு, இது வந்து நம்ம கல்யாணம்லாம் இது ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் வைக்கணும், அவர் ஞாபகார்த்தமாக இருக்கணும் அவர் பொருள்னு சொல்லி நான் எடுத்து வச்சு பாதுகாப்பாக வச்சிருந்தேன்.
இது?
இன்னைக்கு என் வீட்டில் வச்சிருக்கிறேன் அந்த
ஓ, ரஜினி சார் பூஜிக்கப்பட்ட ராகவேந்திர படம் வந்து உங்கள் வீட்டில் இருக்கு, இப்போ போயிட்டே இருக்கு.
அதே ராவந்தர் சாமி படம் என் வீட்டில் இப்போ வச்சிருக்கிறேன் முன்னாடியே.
ஓ, பெரிய விஷயம் அது.
வரீங்களா? அது அந்த ராவந்தர் சாமி படம் தான் அவர் கும்பிட்டார்.
ஓ, அவர் டெய்லி கும்பிட்டு பூஜிக்கப்பட்டது உங்கள் வீட்டில் இருக்கு இப்போ.
அது சாருக்கு தெரியுமா என்னமோ தெரியல. கும்பிட்டது டெய்லியும் 1 ஹவர் கண்டிப்பாக முக்கால் மணி நேரம் 1 ஹவர் உட்காருவார் பூஜையில் வந்து.
ஓ ஓ,
அதுவும் அந்த ஈரத்துண்டான போய் உட்காருவார். நமக்கே இதான் அவ்வளோ பக்தியாக இருப்பார்.
ஆன்மீகத்தில் அவருக்கு அப்ப இருந்தே உடன்பாடு அதிகமாக இருந்திருக்கு.
சாமியும் போயிட்டு யாருன்னா பூஜை ரூமுக்குள்ள 1 ஹவர்லாம் இருப்பார். இப்போ யாரும் எந்த டிஸ்டர்பும் பண்ணக்கூடாது. பூஜை ரூமில் அவர் பாட்டு பூஜை பண்ணிட்டு அவரே வெளியில் வந்து கூப்பிடுவார், பெல் அடித்து கூப்பிடுவார்.
வந்து
அப்போ தான் ரெடி ஆகிட்டாருன்னு நம்ம நினச்சிக்கணும். ரெடி அதே மாதிரி ஷூட்டிங் ஃபோன் வந்துச்சா எடுத்தோன்னா அதான் கேட்பார், ஷூட்டிங் ஃபோன் வந்துருச்சா போலாங்களா அப்படிம்பார். இல்லைனே ஒன்றும் ஃபோன் வரல, டைம் இருக்குது அப்படின்னா பண்ணுமாரு. அப்போ ஃபேன்ஸு ஆமாம் லேட்டாகணும்னு அந்த ஃபீலிங்லேயே இருப்பார் அவர்.
அதனால் லேட்டாகக்கூடாதுன்னு ஃபீல் பண்ணுறாரு.
டைம் ஆயிடுச்சா டைம் ஆச்சான்னு அதை சொல்லிக்கிட்டே இருப்பார். அப்போ மன்றமெல்லாம் நான் போன பேருக்கெல்லாம் வந்து டெய்லியும் ஃபோட்டோ எடுப்பார். எல்லா ஊர்ல இருந்தும் வருவாங்க மன்றம். திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், தஞ்சாவூர், திருச்சி, கும்பகோணம், இந்த மாதிரி நாகப்பட்டினம், ராமேஸ்வரம், கன்னியாகுமரி எல்லா ஊரும் அப்போல்லாம் வந்துக்கிட்டே இருப்பாங்க. டெய்லியும் வேன் வச்சு பஸ் வச்சு வருவாங்க.
நேரா வீட்டுக்கு வந்துடும்
அப்போ ஆமாம், அப்போ பூக்கூட நடராஜன் மன்றத்தில் இருந்தார், ரமேஷ் சார் இருந்தார், கனகராஜி, சத்தி சார் அப்பா ஆபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார்.
தலைவர். இப்போ
சத்யநாராயண சார் மன்றால. அப்பா வந்து பூக்கடை தான் ஃபஸ்ட்டு இருந்தார். நான் போன புதுசில் பூக்கடை நடராஜன் இருந்தார்.
சார் இப்போ நீங்கள் சொன்னதை பார்க்கும்போது இப்போ பழைய ஆட்களில் வந்து இப்போ ஆறுமுகம் சார் வந்து அப்போது பிகினிங்லேருந்து இன்னை வரைக்கும் ஆறுமுகம் சார் வந்து கூடவே இப்போ இருக்காங்க.
ஆமாம், ஆறுமுகம் வந்து அப்போ ஆபீஸில் இருந்தார். பாப்கர் ஹோட்டல் பக்கத்தால் ஆபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அப்போ இருந்து இப்பவும் அவர் இருக்கார் வீட்டில்.
அந்த அருணாச்சலா கெஸ்ட் ஹவுஸ் இருக்காங்க.
அவர் கணபதி, சுப்பையா அண்ணன் இவங்கெல்லாம் இப்பயும் இருக்காங்க. அவங்களாம் எனக்கு முன்னாடியே ஆறுமுகம்லாம் இருந்தவர். எனக்கு அப்புறம்தான் வந்து சுப்பையா அண்ணன், கணபதி அண்ணன்லாம் வந்தவங்க.
எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு
அப்போ நாராயண அண்ணன் இருப்பார். நாராயண அண்ணன் தான் எல்லாம் ஃபர்ஸ்ட்ல இருந்து சாருக்கு வண்டி ஓட்டிக்கிட்டு அவரு தான் பர்சன் மாதிரி இருந்தவர்.
நாங்கள் ஓ நல்ல விஷயம் சார்.
அவர் ஃபர்ஸ்ட் இருந்தவர். அதுக்கப்புறம் தான் நான்லாம் போனேன்.
ஓ ஓகே
ரமேஷ் சாரு, கனகராஜ் சார் நாங்களாம் ஒரு வீட்டில் இருந்தோம்.
சரி.
அப்போ மன்றம் டெய்லியும் போட்டா எடுப்பார். எல்லா ஊர்ல இருந்தும் வேணும் பஸ்லாம் வச்சு வருவாங்க. கீ நிற்கும், அது பாட்டுக்கு அரை மைலுக்கு நிற்கும். அம்மா வீடு அந்த கடைசி வரைக்கும் ஒவ்வொரு நேரத்தில் நிற்கும்.
அந்த நேரத்தில்
எல்லாத்தையும் போட்டா எடுப்பார். எல்லாத்தையும் நிற்க வச்சு அன்பா போட்டா எடுத்துட்டு தான் போவார்.
எடுப்பாங்க, போவாங்க.
அப்போ கொஞ்சம் லேட்டாக இருந்தாலும் 10 வாட்டி ஃபோன் பண்ணி சொல்லுங்க, ஃபோன் பண்ணி சொல்லுங்கன்னு.
ஷூட்டிங் லேட்டாக கூடாது சார்.
அப்போ செல்லு ஃபோன் கூட கிடையாது. ஏவிஎம்ல ஷூட்டிங்கன்னா ஏவிஎம் அங்கே போட்டு ரிசப்ஷனில் இவர் இருப்பார் ஐயங்கார் சார். ஐயங்கார் சார் சொல்லி இந்த மாதிரி டைரக்டர் சொல்லிருங்க, இல்லை யாரோ கூப்பிடுனா அவர் உடனே கூடுவார்.
ஆமாம், ஃபோன் கான்டாக்ட் மட்டும்தானே.
ஆமாம், அப்பா சொல்லிடுவார். போனவொடனே ஃபஸ்ட்டு செட்டுக்கு போயிருங்கம்பாரு. எங்கே கூட போடுறாரு இல்லையா, போயிட்டு முத்துராம் சார்ட்ட சாரி சார், சாரி சார், நிறைய கூட்டம் வந்து போட்டோ எடுத்துட்டு அப்படி சொல்லிக்கிட்டே இருப்பார் அவர். இத்தனை சாரி கேட்பார் அவர். இந்த மாதிரிலாம் யாருமே இருக்க முடியாது. அவரோட இருந்த வாழ்க்கையெல்லாம் பார்த்தா அவ்வளவு இதாக இருக்கும். இப்பயும் பழைய ஆளுங்க வந்து ஆறுமுகம் ஆபீஸ் இருக்காப்புல, சுப்பியா அண்ணன் இருக்காரு, கணபதி அண்ணன், இவங்களாம் பழைய ஆள் தான் இருக்காங்க இப்பயும்.
நீங்கள் ரஜினி சாரோட படப்பிடிப்புக்கு போய் எல்லாம் பண்ணிட்டு வந்தது மாதிரி ஆறுமுகம் சார் வந்து சௌந்தர்யா அண்ட் ஐஸ்வர்யா அவங்களுக்கு கூட இருந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்காக போகிற வரைக்கும் அவர் தான் எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் ஒரு தகவல் வந்துச்சு. அதே
ஆமா, அப்பா யார் ஃப்ரீயா இருக்காங்களோ அவங்க போவாங்க.
ஆமாம்.
நாராயணன் தான் வண்டி ஓட்டுவார்.
ம்.
இப்போ நாராயணன் தான் குழந்தைங்கள இருந்து அவர் தான் போவார் வருவார். பெரும்பாலும் நாராயணன் தான் அனுப்புவார். சாருலாம் அதுதான் ஆசைப்படுவார், அம்மாவும் தான் ஆசைப்படுவாங்க. நாராயணன் கூட்டி போயிட்டு வாங்கம்பார். ஏன்னா அவர் வந்து எம்ஜிஆர் சார்கிட்ட இருந்தவர். அவர் எங்களை வீட்டு பிள்ளை இது மாதிரிலாம் எம்ஜிஆர் சார்கிட்ட அவர் ஒர்க் பண்ணவர்.
ஓ
அவர் ஃபியட்டு வாங்கும்போது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கு தேவர் பிலிம்ஸு, அதாவது வேலன் சார்னு அவருடைய ஃப்ரெண்டு, ரஜினி சாருடைய ஃப்ரெண்டு. அவங்க அப்பா வந்து KR Balan நினைக்கிறேன்.
ம்.
அவர்கிட்ட நாராயணன் இருந்து வந்தவர்னும்பாங்க அப்போ.
ஓ ஓ நாராயண்
அப்புறம் எம்ஜிஆர்கிட்டையும் ஒர்க் பண்ணவர். அதனால அவர் தான் ஃபஸ்ட்டு சாரிட்ட 5000 வாங்கும்போது அவர் தான் அந்த ஃபியட்டு வண்டி வாங்க.
டிரைவராக. அது ஒயிட் 8 1.
ஆமாம், ஒயிட்டு இன்னமும் வச்சுருக்காரு.
ஆ, ப்ரீமியம். ஓ, இன்னும் வண்டி அந்த கார்
இன்னும் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணி அப்படியே வீட்டில் இருக்குது.
இப்போ நம்ம கோயம்புத்தூர் வீட்டில் இருக்கு.
அதுக்கு செலவெல்லாம் பண்ணி அப்படியே பாதுகாப்பாக வச்சுருக்காரு.
ஓ, அப்போ
பியும் அதுவும் 6009 அம்பாஸ்டு.
அம்பாஸ்.
இப்போ அம்பாஸ்டு ஃபியட்டு தான் அவர்.
ஆமாம்.
எந்த வண்டியும் லைக் பண்ண மாட்டார். அப்போ கிட்டி டிராவல்ஸ் இருந்து வண்டி வரும் அடிக்கடி. அப்போ கூட அம்பாஸ்டு தான். என்னைக்காச்சும் தப்பு தவறு ஏதாவது இந்த மாதிரி வண்டி அனுப்பிச்சிட்டாருன்னா கேட்பார். நீங்கள் சொன்னீங்களான்னு என்ன தான் கேட்பார்.
ஓ,
அப்போ நான் இல்லைண்ணே இந்த நான்லாம் சொல்லலை, அவரே அனுப்பிச்சார் அப்படின்னா ஏன் கிட்டே அனுப்பிச்சிங்கன்னா அவரு கேட்பார். அவருக்கு வந்து அப்பெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. அம்பாஸ்டரில் தான் போவார் வருவார் அந்த மாதிரி.
அம்பாசிடர் நாங்கள் காரில் பார்த்துருக்கோம்.
அதே மாதிரி எங்கே போகிறோம் சீனியர்கிட்ட வண்டிலாம் நினச்சேன்னா அப்போ ஃபியட்லாம் இவர் ஒவ்வொரு நேரத்தில் வந்து டிரைவர் வச்ச மாதிரி சாரே ஓட்டுவார். அப்போ இவர் ஓட்டிக்கிட்டு வரும்போது நான் பின்னாடி உட்காந்து அப்படியே பேசிக்கிட்டு வருவா வருவா போவார். அப்போ சீனியில் ஒரு 10 பேர் நின்னா கூட கிளாஸ் இறங்கி கையெல்லாம் கொடுப்பார்.
ஓ,
ரஜினி சார் ரஜினி சார்னு கண்டுபிடிச்சிருவாங்களா, அவர் வண்டி நம்பர் எல்லாத்துக்கும் தெரியும் பெரும்பாலும்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ ஷூட்டிங் போகும்போதெல்லாம் இப்போ ஏவிஎம் போகிறோம், வாணி ஸ்டுடியோ போகிறோம், அருணாச்சலம் போகிறோம், இந்த மாதிரிலாம் போகும்போது கிளாஸ் இறக்கி கை கொடுப்பார். பப்ளிக்கெல்லாம் வந்து அது மாதிரி பழகுவார், பிடிப்பார்.
ஓகே, இப்போ நீங்கள் ரஜினி சாரோட இருந்து இவ்வளோ அனுபவங்கள் படும்போது உங்களுடைய திருமண வாழ்க்கைங்கிறது வந்து எப்படி அமைஞ்சது, எப்படி வந்தது சார் உங்களோட?
திருமணங்கிறது கொஞ்ச நாள் ஆச்சு பிடிச்சது. அப்புறம் லதாமாவும் வந்து ஜெயராம வயசு உனக்கு ஆகிட்டே போகுது இந்த மாதிரி இப்போ கிட்டத்தட்ட அப்போ ஏஜ் என்னன்னு கேட்டாங்க, 30 போதுமான்னு சொன்னேன் நான் லதாமாட்ட சொன்னேன்.
ஓ ஆ
அப்புறம் வந்து இல்லை ஜெயராம் இனிமேல் நீங்களும் கல்யாணம் பண்ணுங்க, இப்படியே தனியாக இத்தனை நாள் தான் இருக்கீங்க போவீங்க, ஃபேமிலி வந்தால் தான் நல்லது உங்களுக்கு அப்படின்னாங்க. சரிம்மா அப்படின்னா அன்னைக்கு இரவு ஷூட்டிங்கெல்லாம் முடிஞ்சிட்டு போகிறோம், எனக்கே தெரியாது. சார்கிட்ட பேசிட்டார், இந்த மாதிரிப்பா ஜெயராமுக்கும் வயசெல்லாம் ஆகிட்டு போ, ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் நாங்களே.
ஓ, லதா அம்மா சொன்னாங்க சார்கிட்ட சொன்னாங்க.
லதாம்மா வந்து சார்கிட்ட பேசிட்டாங்க, இந்த மாதிரி பேசி இந்த மாதிரி ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுருவோம் அவருக்கு அப்படின்னாங்க.
ஓ
அப்புறம் உடனே வந்து சாரு என்னை அப்பயே அதுலேயே என்னை கூப்பிட்டு கேட்டார், என்னங்க ஜெயராம் கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா, உங்களுக்கு வயசெல்லாம் அம்மா சொல்கிறாங்க அப்படின்னாரு. சரிம்மா அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா அம்மாவை வர சொன்னார், வீட்டுக்கே வரவழைச்சார். வீட்டுக்கு வரவழைச்சு எங்கள் அப்பா அம்மாட்டையும் ஜெயராமுக்கு இந்த மாதிரி ஒரு பொண்ணு பாருங்க, அது கல்யாண செலவு எதுவுமே நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது, எல்லாம் நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு எங்கள் அப்பா அம்மாட்டையும் அப்பயே சொல்லிட்டார்.
ஓ ஆ ஓ
சொன்னோன்னே அவங்களும் போய் ஊரில் பொண்ணு பார்த்தாங்க, பிடிச்சாங்க. பொண்ணு பார்த்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து இந்த மாதிரி பார்த்துருக்குன்னு சொன்னாங்க. நான் சாரு லதா அம்மாட்டையும் சொன்னேன், இந்த மாதிரிம்மா எனக்கு பொண்ணு பார்த்துருக்காங்களாம்மா அப்படின்னு சொன்னேன். சரிங்க. அப்புறம் சார் இருந்துக்கிட்டு இங்கேயும் வர வைங்களே அப்படின்னாரு.
ஓ
இல்லைண்ணே வரமாட்டாங்க, பெரும்பாலும் அப்படிலாம் வரமாட்டாங்க அப்படின்னு. இல்லை இல்லை சொல்லி பாருங்க நானும் பார்த்துட்றேன் அப்படின்னாரு.
ஓ, பொண்ணை பார்க்குறேன்.
அதுக்கப்புறம் வந்து அவங்க வீட்டில் சொல்லி எங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லி எங்கள் அப்பா அம்மா போய் அவங்க அப்பா அம்மாட்ட பேசி அப்போ வந்து ஊர்காலன் ஏர்போர்ட்டுக்கு எதிர்த்தாப்புல அதாவது திரிசூலம் அங்கே ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு.
அந்த திரிசூலம் மலை. ம்.
நைட்டு மனிதனும் இது மாற்றி மாற்றி இப்போ போயிட்டு இருக்கு.
ஓ, நைட்டு டே ஷூட் மாறி மாறி.
ஊர்காவலனும் மனிதனும் இப்போ மாற்றி மாற்றி ஷூட்டிங் போயிட்டு இருக்கு.
ஓ.
அந்த பீரியடில் லொக்கேஷனை வந்துட்டாங்க.
ஆ.
லொக்கேஷனாக வந்தோடனே இந்த மாதிரி வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னேன். வீட்டில் ஈவினிங் ஷூட்டிங் முடிச்சுட்டு போய் ஃப்ரீயாக பேசிடலாம் அப்படின்னாரு. அப்புறம் அவங்க கொஞ்ச நேரம் ஷூட்டிங் பண்ணாங்க சொன்னேன், பார்த்துட்டு போட்டோம், அதனால என்னங்க தராங்க ஷூட்டிங்கெல்லாம் கொஞ்ச நேரம் அவங்களும் பார்த்தாங்க, பிடிச்சாங்க. பார்த்ததுக்கப்புறம் நான் சாரோட தான் எப்பயுமே போவோம் வருவோம், அதனால் அவரோட வந்துட்டு இவங்கள வர சொல்லிவிட்டு அவங்க வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் சாரு சொன்னதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி சொன்னதுக்கப்புறம் வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் தான் வர சொல்லியிருந்தார் அப்பாயின்மெண்ட்டு. காலையில் கூட்டி போய் பார்த்து பேசினார், பிடிச்சாரு. இந்த மாதிரிங்க நீங்கள் பொண்ணு ஒரு நாள் வர சொல்லிடுங்க, இங்கே நம்ம வீட்டுக்கே வரட்டும், பேசிடுவோம், ஜெயராமையும் கேட்போம், அவர் பிடிச்சதுன்னா பண்ணிக்கலாம் அப்படின்னாரு. அதே மாதிரி எங்கள் அப்பா அம்மா போய் சொல்லிவிட்டு அவங்க கோயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு திருப்பதி போகணும்னு சொல்லிவிட்டு அவங்க அவங்க ரிலேஷன் எல்லாம் கூட்டியாந்துட்டாங்க.
ஓ, சென்னை கூட்டு
சென்னைக்கே கூட்டியாந்துட்டாங்க. கூட்டி அவங்க அப்பா அம்மா பொண்ணும் வராங்க, அவங்க 3 பேரும் வராங்க. அப்புறம் எங்கள் அப்பா அம்மாவும் கூட வராங்க. வந்ததுக்கப்புறம் சார் வீட்டுக்கு வச்சு பேசுகிறாரு. இப்போ அந்த பொண்ணு அவங்க அப்பா அம்மா எங்கள் அப்பா அம்மாலாம் இருக்கும்போது என்னை கூப்பிட்டு, ஜெயராம் உங்களுக்கு பொண்ணு பிடிச்சதான்னு கேட்டார். அவங்க முன்னாடியே கேட்டார், அவர் ரஜினி சாரே கேட்டார்.
ரஜினி சார் கேட்டாங்க.
இந்த மாதிரி என்ன அண்ணே பிடிச்சது என்ன நான் சொன்னதுனால நான் எனக்கு பிடிச்சது அப்படின்னா, பிடிச்சதா நெசமா சொல்லுங்க, பிடிக்கல இன்னொரு பொண்ணு பார்க்கலாம் அப்படின்ட்டாரு. அவங்க முன்னாடி என்ன சார் இப்படிலாம் பேசுறாரு அப்படின்னு நினைச்சேன்.
அது
அது ஒரு என்னது பெரிய விஷயம். அவர் வந்து நமக்கு நாம் இங்கே இதுன்னு இருந்து ஒரு சின்ன குடும்பத்தெல்லாம் பிறந்து வந்து அவர் பொண்ணு பார்த்து நமக்கு கல்யாணம் பண்ணாங்கிறது ஒரு எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அந்த டைம்ல
குடும்பத்தில் ஒரு ஆள் நடிச்சிருக்காரு. இப்போ ரஜினி சார் பார்த்து எல்லாம் பண்ணி வச்சு கல்யாணம் அவர் தான் பண்ணி வச்சார் உங்களுக்கு.
கல்யாணம். அப்போ அவர் ஆரம்பிச்சு சரிங்க தேதியெல்லாம் பாருங்கன்ட்டாரு எங்கள் அப்பா அம்மாவும். அப்புறம் தேதி ஃபிக்ஸ் பண்ணாங்க. நம்ம 19/8/87ன்னு நினைக்கிறேன் என்னுடைய மேரேஜ் டேட்டு.
அப்போ மேரேஜ் பண்ணி வச்சு அவர் கல்யாணத்துக்கு வந்து எல்லாம் பண்ணாங்களா சார்?
ஆமாம், கல்யாணம் வந்து ஊரில் வந்து லைட்டை பார்த்தோம். அப்போ சத்யநாராயணன் சாரு ஃபேன்ஸு இவங்கெல்லாம் வந்தாங்க ஊரில். இவ்வளோ பண்ணிவிட்டு பாம்புக்குற ஹோட்டலில் ரிசப்ஷன் வச்சோம்.
ஓ,
அப்போ அம்மா தான் எல்லாமே ஏற்பாடு பண்ணி கல்யாணம் ஃபிக்ஸ் ஆனவுடனே எங்கள் அப்பா அம்மாலாம் வர சொல்லி சாரு ட்ரெஸ்ஸு அவரே சொல்லிட்டாரு, இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு துணிமணி அவங்களுக்கு என்ன வேணாலும் எல்லாத்துக்குமே எடுத்து கொடுங்க, அவங்க குடும்பத்தில் அக்கா தங்கச்சி இப்படியே சொல்லி அண்ணன் தம்பி எல்லாத்துக்குமே எடுத்துக்க சொன்னாங்க.
இப்போ எல்லா செலவும் அவர் சார் பார்த்துட்டு, ரஜினி சார் பார்த்துட்டார்.
சார் தான் பண்ணார். எங்கள் அப்பா அம்மா எனக்குன்னு வந்து கல்யாண செலவு எதுவுமே பண்ணல.
ஓ, எல்லாம் ரஜினி சார் தான் பண்ணி வச்சாங்க.
கம்ப்ளீட் ரஜினி சாரு அம்மா, அம்மாவும் சாரும் நான் வந்து என்றைக்குமே மறக்கக்கூடாது.
ஓ,
அவங்க ஃபேமிலி வந்து எனக்காக செஞ்சாருன்னா யாராருக்கோ இருந்தாலும் நம்ம அவர்கிட்ட வேலை செய்கிறோம், நமக்காக ஒரு கல்யாணம் இந்த மாதிரின்னு. அதே மாதிரி பாம்புக்கோர ஹோட்டலில் அம்மாவே பார்த்தாங்க, பிடிச்சாங்க.
பார்த்து எல்லாமே அப்போ சாப்பாடு ஐட்டமாக 20 ஐட்டம் பக்கமாக போட்டாங்க.
ஓ
சாப்பாடு ஐட்டமாக அவ்வளோ போட்டாங்க. சார் வந்து அந்த தாம்பூலம் அதுலேருந்து அம்மாவை ஏற்பாடு பண்ணாங்க. மாலையிலேருந்து அம்மா தான் போட்டோகிராஃபர்லேருந்து எல்லாமே ஏற்பாடு பண்ணி எல்லாம் அவங்களே சொல்ல அம்மாவும் சாரும் வந்து ஒரு 1/2 an hour உக்காந்துட்டாங்க.
ஓ ஆ
என்னுடைய திருமண ரிசப்ஷனுக்கு பாம்பு ரோட்டில் 1/2 an hour உட்காந்துருந்தார்.
ரஜினி சார்.
அதே நிறைய ஆர்டிஸ்ட்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க பின்னாடி இருந்து, என்ன sir Muktha Srinivas sir, Ramasamy sir, V K Aruna, V K Ramasamy அண்ணன், ஸோ நிறைய ஆர்டிஸ்ட்லாம் வந்திருந்தாங்க.
ஆ ஆ
பாண்டியராஜ் சார், பாக்யராஜ் சார், பூர்ணிமா ஜெயராம், இந்த மாதிரி அந்த அப்பயே வந்தாங்க என்னுடைய திருமணத்துக்கு. அது அப்பயே எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சாங்க. இல்லைங்க ஜெயராமுக்கா நான் இருந்துட்டு போகிறேன், நான் கொஞ்சம் நேரம் சாரே சொன்னார்.
ரஜினி சார் சொன்னாங்க. ஓ, அரை மணி நேரத்துக்கு மேலே இருந்திருக்காங்க.
சொல்லிட்டு அந்த கடைசி வரைக்கும் உட்காந்து இருந்துட்டு போனார்.
ஓ, பெரிய கிஃப்ட் அது.
அதெல்லாம் வந்து பெரிய கிஃப்ட். ஊர்லேயே எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. அப்போ அந்த பேர் பெரும்பாலும் எல்லா நடிகர், ஜிவி சார், இப்போ பெரும்பாலும் தேங்காய் சீனிவாசன் நிறைய பேர் இல்லை. என்னுடைய மேரேஜுக்கு வந்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் இல்லை. முக்தா சீனிவாசன் சார், இந்த மாதிரி பெரும்பாலும்
இப்போ நீங்கள் பெரிய டைரக்டர் சொன்னதுனால ஒரு ஞாபகம் சார். இப்போ ரஜினி சார் வந்து பண்ண படங்களில் அவரை பல பரிமாணங்களை காமிச்சது பல இயக்குநர்கள். எஸ்பி முத்துராம சார் காமிச்சது ஒரு குணச்சித்திர நடிகர், ஒரு ஸ்டைலிஷ் மன்னனாக இருந்த ஒரு குணச்சித்திரமாக காமிச்சு ஆறிலிருந்து ஒரு போன ஒரு கேள்விக்குறிலாம் ஒரு எக்ஸைட் ஒரு பியூட்டிஃபுல் ஃபிலிம் அது. ரஜினி சாருக்குள்ளே ஒரு கேரக்டர் இருந்ததை வந்து கொண்டு எஸ்பிஎம் சார்.
பாட்சா, அருணாசலம்,
அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு காமெடி, ரஜினி சாருக்குள்ளேயும் ஒரு காமெடி இருக்கிறத உணர்ந்து பண்ணது நம்ம ராஜசேகர் சார் தான்.
தம்பிக்கு எந்த ஊர் ஃபஸ்ட்டு
தம்பிக்கு அந்த ஊர் தான் கொண்டு வந்து தான் எனக்கு நட்சத்திர டைரக்டர் பேர் வாங்கினேன். இதுக்கப்புறம் ஒரு ஸ்டைல் காமெடி எல்லாம் மிக்ஸ் பண்ணி பண்ணது பி வாஸ் சார் பண்ணதா இருந்தது.
பி வாசு சார்,
இப்படி அப்புறம் கே எஸ் ரவிக்குமார் சார், இப்படி ஆமாம் பாகியார இதாக.
முத்துல வந்து நல்லா டைலாக் வச்சிருந்தார்.
ஸோ இப்படி பல பரிணாமங்களில் பண்ணின இயக்குநர்கள் வந்து சாருக்கு ரொம்ப பிடிச்ச இயக்குனர்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா? இல்லை காரில் பேசுனதே வச்சது படம் எல்லாம் அதை எல்லாமே நல்ல பெரிய டைரக்டர்ஸ் இப்போ பல இவங்க கொண்டு வந்தவங்க தான்.
சொன்னதில்ல.
பர்டிகுலராக இவங்க நம்மளை ரொம்ப பெருசாக கொண்டு வந்தாங்கன்னு ஏதாவது சார் சொன்ன விஷயங்கள் தான் இருக்கா சார்?
அது பெரும்பாலும் வந்து சாருக்கு பிடிச்சவர் முத்துராம் சார்னா ரொம்ப பாசம் அன்பா இருப்பார்.
இப்போ எஸ்பி முத்துராமன் சார்
எப்பயுமே எஸ்பிஎம் சார்னாலே அவருக்கு ரொம்ப பாசம் அன்பா இருப்பார். அவர் என்னதுனாலே ஒரு பாசம் அன்பு, ஆமாம் தனி பாசமாக இருப்பார்.
தனி பாசம், எஸ்பிஎம் சார் பாசம்,
அதே மாதிரி பாலச்சந்தர் மேலே உண்மையாலுமே ஒரு அன்பு, என்னது ஒரு பாசம்.
ஒரு பயம் கலந்த மரியாதை.
அவரெல்லாம் வராருன்னு சொன்னாக்கா சாதாரணமாக சொல்லக்கூடாது. ஒரு சிகரெட்டு வாயில வச்சுக்கிட்டு அவர் குடிக்கிறேன்னு தெரிஞ்சால் கூட டைரக்டர் அங்கே வராருன்னா தூக்கி அடிச்சிருவார் அந்த சிகரெட்டை.
ஓ, டைரக்டருக்கு ஒரு மரியாதை,
இங்கே ஆமாம், அவர் பாலச்சந்தர் சார் மேலே உண்மையாலுமே அன்பு பாசம் அவ்வளோ ஒன்று தான் இருப்பார். உண்மையான ஒரு அன்பு அவர்கிட்ட, ஒரு பாசம், ஒரு குரு குருன்னு தான் சொல்லிட்டு பாலச்சந்தர் சார் மாரா அதெல்லாம் வந்து மறக்கவே முடியாது.
பாசம் குரு. கண்டிப்பாக
நானே அவரோடெல்லாம் பல முறை பாலச்சந்தர் சார்லாம் நான் ஒரு சாதாரண அவர்கிட்ட வேலை செய்யணும், நம்ம எல்லாம் பாசமாக இருப்பார் பாலச்சந்தர் சார்.
கண்டிப்பாக.
முத்துராம் சார் எப்பயும் என் வீட்டு ஃபங்க்ஷன்னா முத்துராம் சார் வீட்டு ஒரு சாதாரண ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கும்போது வீட்டுக்கே வந்தார் அவர்.
ஓ
அதே மாதிரி நக்கீரன் கோபால் சார் ஃபேமிலியோடு வருவார். அப்போ வந்து ரஜினி ரசன் பத்திரிகைலாம் நடக்கும்போது போட்டால் இதெல்லாம் சார்கிட்ட சொல்லி அதுதான். மற்றபடி நாம் யாருக்கும் எதுவும் செய்யலை.
சரி,
சாரை பார்க்கணும்னா அவர்கிட்ட சொல்லிட்டு அவர் அனுமதி கொடுத்தாதான் யாருமே நான் சொல்ல எண்ணிட்டு அது ஒரு பழக்கம் இருந்தது. அதை யாருக்குமே வந்து நானே செய்ய மாட்டேன் அவருக்கு தெரியாமல். அப்போ இருந்து நக்கீரன் கோபால் சாரு அவர் உண்மையாலுமே நான் வந்து ஒரு வீடு சாதாரண ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கும்போது வீட்டுக்கே வந்தார் அவர். முத்துராம் சாரு, அவருடைய சுப வீரபாண்டியன் சாரு, எஸ்ஏசி சாரு, சோபாமா, விஜய் சாருடைய ஒய்ஃபு, இந்த மாதிரி நிறைய பேர் வந்தாங்க.
தம்பி
சைத துரைசாமி அண்ணன், கரத்தை ஏன் சொல்றேன்னா இவங்களாம் வந்து எனக்காக வரல, சாருக்காக.
நீ சாருக்காக.
அவர்கிட்ட நம்ம வேலை செஞ்சோம், ஒரு நல்ல பையன் அப்படின்னு நம்ம பழகுனதுக்கு வந்தாங்க, வீடு தேடி வராங்கன்னா.
இப்போ நீங்கள்
அதே மாதிரி என்னுடைய பொண்ணு மேரேஜுக்கும் சரி, Muthuram sir, SPM sir, P Vasu sir, அப்புறம் KS Ravikumar sir, Udhayakumar sir, இந்த மாதிரி பெரிய டேரக்டர்லாம் வந்தாங்க. எல்லாருமே பாசம் அன்பு. அப்போ வந்து சினோரா அசோகன் தான் பொண்ணுன்னதுக்கு ஆந்திரா கிளப்பு தான் எனக்கு மண்டபம் கிடைக்கல. இப்போ ஆந்திரா கிளப்பை வந்து பேசி சினோரா அசோக் சார்னு திருநகர் கிளப்பில் தலைவராக இருக்கார். அவரு தான் எல்லாம் எனக்கு பண்ணி கொடுத்தார். அவரையும் நான் அவருக்கும் நன்றி கடன் பட்டிருக்கேன். அவர் சொல்லி எல்லாம் ஏற்பாடு பண்ணி எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் அவர் பண்ணி கொடுத்தார். அதே மாதிரி ஸ்டாலின் சாருக்கு வந்து தளபதி ஸ்டாலின் ஐயாவுக்கு வந்து பத்திரிகை வைக்க நானும் என்னுடைய மனைவியும் போகிறோம், நிர்மலா மனைவியும் போகிறோம். அப்போ வந்து கட்சிக்காரெல்லாம் அவருடைய வீட்டில் வந்து நிறைய உட்காந்துருக்காங்க, பெரிய பெரிய ஆள்லாம் உட்காந்துருக்காங்க, மாவட்ட செயலாளர் இந்த மாதிரிலாம். அவங்கள போய் ஒன்றா அப்போ ஹரி சார்னு பிஆர்ஓ இருந்தார், அவர்கிட்ட போய் சொன்னேன் இந்த மாதிரிங்க நான் ரஜினி சார்லாம் ஒர்க் பண்ணுவீங்க, வி சார்ட்ட ரஜினி சார்லாம் வேலை செஞ்சவருங்க, இந்த மாதிரி பொண்ணு மேரேஜுக்காக பத்திரிகை வைக்க வந்திருக்கிறேன், சாருக்கு வைக்கணும்னு சொன்னேன். உடனே அவரும் போய் சொன்னார். சொன்ன உடனேயே என்னை கூப்பிட்டுட்டாரு. அது வந்து நான் என்றைக்குமே மறக்க முடியாது அவரை, ஸ்டாலின் சார், தளபதி ஸ்டாலின் ஐயாவை நான் மறக்கவே முடியாது.
ஸ்டாலின் சார் சிஎம்.
அப்போ உள்ளே கூப்பிட்டு அவர் ரூமில் கூப்பிட்டு வச்சு உட்கார சொன்னார். உட்கார சொல்லிட்டு நானும் என்னுடைய மனைவியும் தான் போயிருக்கிறேன். உட்கார சொன்னார். இல்லைங்கண்ணே, அவர் என் அண்ணன் தான் கூப்பிட்டேன். இல்லைங்கண்ணே நீங்கள் உட்காருங்கண்ணே அப்படின்னா, இல்லை இல்லை உட்காருங்க அப்படின்ட்டாரு.
ஓ
அப்புறம் நானும் என்னுடைய மனைவியும் நிர்மலாவும் உட்காந்தோம். உட்காந்தோன்னா அவரே வந்து சமையல்கார் கூப்பிட்டாரு. அம்மா இல்லை ஜெயராம் அப்படியே சொன்னார். அம்மா வந்து ஊருக்கு போயிருக்காங்க, அதனால வந்து அவங்க இல்லைன்னு சொல்லிட்டு சமையல்லாம் ஒருத்தர் அவரை வரவழைச்சு டீ போட்டு கொண்டாந்து கொடுக்க சொன்னார். 3 டீ ஆர்டர் அவரே சொன்னார். 3 டீ வந்தது. நான் எனக்கு ஒன்று, என்னுடைய மனைவி நிர்மலாவுக்கு ஒன்று, அவரும் குடித்து உக்காந்து அப்படியே பேசிக்கிட்டு பத்திரிக்கையை வாங்கினார். அதுக்கப்புறம் பத்திரிக்கை டீலாம் சாப்பிட்டதுக்கப்புறம் குடித்ததும் பத்திரிக்கை வாங்கிட்டார். வாங்கிட்டு இந்த மாதிரி நானும் என்னுடைய மனைவி நிர்மலாவும் சொன்னோம், இந்த மாதிரிங்க கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்ணு மருமகன் சம்மந்தியோட இவங்கெல்லாம் கூட்டியாந்து உங்களோட ஒரு ஃபோட்டோ எடுக்கணும். நான் பரம்பரையாக திமுகக்காரர், எங்கள் அப்பாலாம் வந்து பஞ்சாயத்து போர்டு நம்பரு எல்லாம் எங்கள் அப்பா தான் டிஎம்கே. அண்ணாதுரை காலத்துலேருந்து நாங்கள் டிஎம்கே அப்படியே சொன்னேன். டிஎம்கே பரம்பரை அப்படி நாங்களாம் வந்தவன், உங்கள் மேலே ஐயா மேலே கலைஞர் ஐயா மேலே நம்ம விசுவாசியாக இருக்கிறவங்க நாங்கள் அப்படிங்கிறது சொன்னேன். சொன்னதுக்கு அப்புறம் ஐயா நானே வந்துடுறேன் அப்படின்னாரு. நான் நம்பவே இல்லைங்க.
வந்தாங்களா?
அவரு வந்து வந்துட்டாரு.
ஓ ஆ
அவரோட வந்து கூட வந்து பொன்முடி சார் வந்தார், ராஜா சாரு, இன்னும் 2 பேர் எனக்கு சரியா பேர் தெரியல, துரைமுருகன் சார்னு நினைக்கிறேன்.
ஓ ஓ
எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்துட்டாரு.
ஓ
ஒரே காரில், அவர் கார்லேயே எல்லாரும் வந்தாங்க.
பெரிய விஷயம்.
அது வந்து நான் லைஃப்லேயே மறக்கக்கூடாது. ஏன்னா அவர் அத்தை பெரிய ஒரு தலைவர், அவ்வளோ பிஸியாக இருக்கிற நேரத்துலையும் அவர் வந்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.